செவ்வாழை பழத்தை வச்சு ஏதாவது ரெசிபி பண்ணலான்னு வாங்கினேன். ஆனால் செவ்வாழை பழம் இப்படி கனிஞ்சே போயிடுச்சு. சரி, நம்ம கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் வச்சு எதையாவது பண்ணுவோம் அப்படின்னு முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த வாழைப்பழத்தையும் இந்த நட்ஸையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மில்கி மிஸ்ட்டு க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சு சும்மாவே கிடந்தது. சரி, அதையும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக அந்த மில்கி மிஸ்ட் க்ரீமையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
இதுக்கப்புறம் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சிட்டேன். கேரமெல்லை ரெடி பண்ணி அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச விழுதெல்லாம் இது கூட சேர்த்திக்கிட்டேன். ஒரு பேனில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இந்த பவுலை அதுக்குள்ளே வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன, இது வேகணும்ல, அதனால் ஒரு மூடி போட்டு மூடியும் வச்சுட்டேன். இது ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டேன். வேக விட்டதுக்கப்புறம் சைடுலலாம் கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதனால் எடுத்து விட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சு தலைகீழாக கமுத்தி எடுத்துட்டேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எதுவும் ஒட்டக்கூடாது அப்படின்னு ரெண்டு தட்டு தட்டி விட்டு எடுத்து பார்த்தா கேரமலு ஒழுங்காகவே வரல. டேஸ்ட் வைஸ் ஓகே தான், ஆனால் கேரமல் மேலே சரியாக வந்து நிற்கவே இல்லை. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பாப்பா கிட்ட கொடுத்தேன்.
அன்னைக்கு கேக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி என்னத்தையோ செஞ்சு வச்சாங்க. இன்னைக்கு பனானா புட்டிங்னு சொல்லி ஏதோ களிமண்ணில் மிளகாத்தூளை கரைச்சி வச்ச மாதிரில இருக்கு. என்னத்தை சொல்கிறது, வாயில் நல்லா வருது. எப்பா விநாயகா முருகா, இதை நான் வாயில் போட்டு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் தான் என்னை உசுரோட இருக்க ஹெல்ப் பண்ணணும். ஐயோ ஐயோ, லீவ் விட்டதும் போதும் இந்த அம்மாவோட தொல்லை தாங்க முடியல. என்னடா இது பனானா புட்டிங்னாங்க, களிமண்ணு கூட அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் போலயே. நல்லா இல்லைன்னு சொன்னால் நாலு முன்னே நம்மளுக்கு சோறு கிடைக்காது.